தேவ அக்கினியே,
என்னை நிரப்புமப்பா, இன்று என்னை நிரப்புமப்பா.
அக்கினியே தேவ அக்கினியே,
என்னை நிரப்புமப்பா, இன்று என்னை நிரப்புமப்பா.
அக்கினி தூணாக மேக ஸ்தம்பமாக,
அக்கினி தூணாக மேக ஸ்தம்பமாக
வழி நடத்த வாருமப்பா, நாங்கள் தீப்பற்றி எரிந்திடணும்.
வழிநடத்த வாருமப்பா, நாங்கள் தீப்பற்றி எரிந்திடணும்.
அக்கினியே
அக்கினியே,
இயேசுவே, இயேசுவே.
இன்று என்னை நிரப்புமப்பா.
மறுபடியும்
அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, இன்று என்னை நிரப்புமப்பா.
கரம் தட்டி ஆராதி, கரம் தட்டி ஆராதி. அக்கினியே தேவ அக்கினியே, நல்ல கரம் தட்டி. என்னை நிரப்புமப்பா, இன்று என்னை நிரப்புமப்பா. இயேசுவே அக்கினியே, அக்கினியே, அக்கினியே. பாத்திரங்கள் இவர்களை மூழ்க செய்வீராக,
என்னை நிரப்புமப்பா.
இவர்களை மூழ்க செய்வீராக.
அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, இன்று என்னை நிரப்புமப்பா.
மறுபடியும் மறுபடியும்.
அக்கினியே தேவ
ஹalleluya, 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 ஹalleluya. அக்கினி அனுபவத்துக்குள்ள இந்த மக்களை மூழ்க செய்கிறேன். அக்கினி அனுபவத்துக்குள்ள மூழ்க செய்கிறேன். இயேசுவே, பாத்திரங்கள் நிரம்பட்டும், பாத்திரங்கள் நிரம்பட்டும், பாத்திரங்கள் நிரம்பட்டும். தீனாவாய் வாருமப்பா, நாங்கள் தீப்பற்றி
தீனாவாய் வாருமப்பா, நாங்கள் தீப்பற்றி எரிந்திடட்டும். தீனாவாய் வாருமப்பா, நாங்கள் தீப்பற்றி எரிந்திடட்டும்.
இயேசுவே,
தீனாவாய் வாருமப்பா, நாங்கள்
இயேசுவே, நிரப்புங்கய்யா, எங்களை நிரப்புங்கப்பா.
அக்கினியே தேவ அக்கினியே, என்னை நிரப்புமப்பா, இன்று என்னை நிரப்புமப்பா.
பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறி போகிறத பார்க்கிறேன். கரங்களை தட்டி துதி, கரங்களை தட்டி துதி. சில அசுத்த ஆவிகள் வெளியேறி போகிறது. இது வரைக்கும் உன்னைய என்னைய ஏமாத்திக்கிட்டு இருந்த அசுத்த ஆவிகள் வெளியேறி போகுது. ஹல்லேலூயா. பரிசுத்த அக்கினி இறங்குகிறது, பரிசுத்த அக்கினி இறங்குகிறது, பரிசுத்த அக்கினி இறங்குகிறது. இதோ பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற அக்கினி இது வெண்ணெய் குருசின் வழியாக அவருடைய பிள்ளைகளுக்குள்ளே அது இறங்குகிறது. அப்பா என் ஜனத்தை நிரப்புங்கப்பா, அப்பா என் ஜனத்தை நிரப்புங்கப்பா. அப்பா இது உங்க ஜன ஆண்டவரே, இந்த ஜனத்தை உங்க ஆவியினால நிரப்புங்கப்பா, உங்க அக்கினினால மூழ்க செய்யுங்கப்பா. இனி அவர்களுடைய கட்டுகளை அவர்கள் உடைப்பார்களாக, அவர்கள் மேல் போர் தொடுக்கிற ஆவிகளை தகர்ப்பார்களாக. இந்த வல்லமை உம்முடைய பிள்ளைகள் திறந்து வெளிப்படுவதாக. திருச்சுநாதரே, திருச்சுநாதரே, என்னுடைய எல்லா குறைகளையும் நான் உங்ககிட்ட சமர்ப்பிச்ச எல்லா மன குறைகளையும் இந்த அக்கினி மாற்றும் என்று சொன்னீரப்பா. எனக்கு இப்போ எல்லா தீமைகளையும் எரிக்கட்டும், எல்லா அழுக்குகளையும் எரிக்கட்டும், அக்கினி வல்லமை ஊற்றப்படட்டும், தாழ்மையின் அக்கினி வந்து நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும். ரெண்டு கரங்களை உயர்த்தி கொள்ளுங்க. இந்த அக்கினி அனுபவத்தினால ஆண்டவர் உங்களுக்கு ஆன்ம கண்களை, தரிசன கண்களை திறக்கிறார். தாவீதுக்கு தரிசன கண்கள் திறந்து இயேசு உயிரோடு அவர் வலப்பக்கம் நிற்பதை அவர் கண்டபடியால் நான் அசைவுறேன் என்று சொன்னதை போல உயிர்த்த இயேசு வலப்பக்கம் நிற்கிறத உன் கண்ணால இப்ப நீ காண முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா துதி. கையை உயர்த்தி, கையை உயர்த்தி துதி. துதிச்சுக்கிட்டே சொல்லு, நான் அசைவுறேன். இந்த போராட்டம் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. என் தேவன் என் வலப்பக்கத்தில் இருக்கிறபடியால் நான் அசைவுறேன்.
சத்துரு உன்னை வெளத்தாட்டுறதுக்கு நிறைய வஞ்சகமா பிளான் போட்டிருக்கிறான். அந்த வஞ்சகத்தை ஆண்டவர் உன் வழியா முறியடிக்கிறார். மகளே, கைகளை தட்டி நன்றி சொல்லு. அவன் வஞ்சனையா போட்ட திட்டத்தை ஆண்டவர் உன் வழியாகவே அந்த வஞ்சனையை சுட்டெரிக்கிறார். அவன் வஞ்சனை ஜெயிக்காது. ஜெயத்தின் ஆண்டவர் உன்னோடு இருக்கிறபடியாய் அவன் உனக்கு எதிராக பின்னிய வஞ்சனை வலைகளை ஆண்டவர் சுட்டெரிக்கிறார். ஆமென், ஆமென். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உங்க கரத்துல எங்களை நாங்க விட்டு கொடுக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம். உங்க பாதத்திலே எங்க விண்ணப்பங்களை எல்லாம் சமர்ப்பிக்கிறோம். ஏற்றுக்கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் மன்றாடுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
மாசில்லா கன்னியே,
மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நேசரேயாவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே,
எல்லாரும் கைகள் உயர்த்தி வாழ்க.
வாழ்க வாழ்க மரியே, வாழ்க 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 மரியே.
இயேசு வாழ்க, மரியே வாழ்க.
வாழ்க.
கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே, புனித பாத்திமா ஜெபமாலை மாதாவே, புனித சூசையப்பரே, புனித சவேரியாரே, புனித ஜெபஸ்தியாரே, புனித மிக்கேல் அதிதுதரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்,
புனித சிலுவை அருளப்பரே, புனித குழந்தைசம்மாவே, சகல புனிதர்களே, சகல பிதா பிதாக்களே, சகல தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்களுக்காக பாடுகள் பட்ட இயேசுவே,
நாங்கள் செய்த பாவங்களை எல்லாம் பொறுத்தருளும் சுவாமி.
மகிமைக்குரிய அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருவிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய இந்த இறை திட்டத்தை தாங்கக்கூடிய பிள்ளைகள் வெளியே ஊழியக்காரங்க அமர்ந்திருக்கிறாங்க. அவங்கள கண்டு இந்த திட்டத்தை தாங்கும்படி உங்களை அன்போட அழைக்கிறேன். ஊழியக்காரங்க மக்களுக்கு ஜெபிச்சு கொடுங்க. ஊழியக்காரங்களை கண்டு தனி ஜெபம் செய்ய விரும்புறவங்க ஜெபிச்சு கொடுங்க.